அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வரகாத்து ரமதானுடைய பிற அலமது இல்லாஹ் தென்பட்டு விட்டது ரமதானுடைய பிற தென்பட்ட இரவில் செய்யக்கூடிய இரண்டு இலகுவான அமல்கள் முதலாவது சூரத்துல் கதர் எத்தனாவது ஜிசுல இருக்கு எத்தனாவது சூராதி இப்போ உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்துடும் சூரத்துல் கதரை தாங்கள் இருபத்தி ஒரு முறை ஒதுக்கொள்ளுங்கள் இது இந்த ரமதானுடைய மாதம் முழுக்க தங்களுடைய ரிசுக்கில் இன்ஷா லாகித அபிவிருத்தியை ஏற்படுத்திவிடும் இரண்டாவதாக சூரத்துல் முல்க் முப்பது ஆயத்துக்கள் அடங்கிய இந்த சூரத்துல் முல்க் முப்பது நாட்களுக்கான நலவுகளை தரக்கூடியது என்பதாக எழுதுகிறாங்க இது ரமதானுடைய மாதத்தினுடைய இந்த முதல் பிறையில் இன்றைய இரவு இந்த இரண்டு அமல்களையும் தாங்கள் செய்து கொள்ளுங்கள் சூரத்துல் முல்க் குரானில் எத்தனாவது சில இருக்கு எத்தனாவது சூறாதி இப்போ உங்களுக்கு ஸ்கிரீனில் வந்துடும் பார்த்துக்குங்க வ தாலா இந்த ரமதானுடைய மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளும் பாக்கியத்தை நம்ம அவர்களுக்கு தந்தல் புரிவானாக இரண்டு இலகுவான அமல்கள் தாங்கள் செய்து கொள்ளுங்கள் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்தும் அன்புள்ளவர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி பரகாத்து நமது அல் மதரசத்து சாதியாவின் ஆரம்பம் முதல் தற்பொழுது வரையிலான தொடர் பணிகள் தங்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்படுகிறது அத்துடன் பாடத்திட்டம் மற்றும் மாணவர் சேர்க்கையின் விவரம் வருமாறு ஹிஃப்லு வகுப்பில் சேர்வதற்கான தகுதிகள் அவர்களின் அன்றாட தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்ள தெரிந்திருக்க வேண்டும் ஹிஃபலு மாணவர்கள் குறைந்தது பனிரண்டு வயதை அடைந்தவர்களாக இருக்க வேண்டும் ஆலிம் வகுப்பில் இணைவதற்கான தகுதிகள் குர்ஆனை சரளமாக ஓத தெரிந்திருக்க வேண்டும் குறைந்தது பதினைந்து வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் நமது பாடத்திட்டத்தின் சிறப்பம்சங்கள் நமது மதரசாவில் ஹிஃபுல் தஜ்வீதுடன் கற்றுத்தரப்பட்டு இரண்டு முதல் மூன்று ஆண்டுகளுக்குள்ளாக ஹாஃபிலாகுவதற்கான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது ஐந்து வருட ஆலிம் வகுப்பு முறையாக நடைபெற்று மாணவர்களுக்கு ஆலிம் பட்டம் வழங்கப்படுகிறது மாணவர்களின் வாழ்வு முழுக்க பயன்படும் ஒழுக்கங்கள் துவாக்கள் சட்டங்கள் கற்றுத்தரப்படுகிறது சிறந்த கல்வியும் சிறந்த உணவு மற்றும் பராமரிப்பு மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது நமது மதரசாவில் தங்களின் ஆண் பிள்ளைகளை சேர்க்க விருப்பமுள்ளவர்கள் மாணவர் சேர்க்கை என்று கீழ்கண்ட நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் டபுள் ஃபோர் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும் நமது மதரசாவின் மாணவர்களுக்கான உணவு செலவு உஸ்தாதுமார்களின் சம்பளம் சமையல்காரரின் சம்பளம் தண்ணீர் செலவு மற்ற இதர பராமரிப்பு செலவுகள் அனைத்தும் பொதுமக்களின் உதவிகள் மூலமே நடைபெற்று வருகிறது மதரசாவிற்கு உதவிட விருப்பமுள்ளவர்கள் மதரசா என்று மட்டும் டைப் செய்து கீழ்கண்ட நைன் த்ரீ சிக்ஸ் ஒன் ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் டபுள் ஃபோர் என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது தங்கள் வரை விவரம் அனுப்பி வைக்கப்படும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் தாலா தங்களின் அனைத்து விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்து விதமான நலவுகளையும் வரக்கத்துகளையும் தந்தல் புரிவானாக ஆமீன் இப்படிக்கு அல் மதரசத்து சாதியா தாராபுரம்